ந- நடுத்தர குடும்பத்தில் பிறந்து தன் புத்தி கூர்மையாலும் தொழில் அர்ப்பணிப்பாலும் கல்விப் பணியில் தனக்கென தனி இடம் வகுத்தவர். தொழில் வர்த்தகத்தில் மேலோங்கி இருந்த நாமக்கல் மாநகரை கல்வியின் நகரம் என முத்திரை பதித்த பெருமைக்குரியவர். பார்ப்போற்றும் பெருமை மிகு கிரீன் பார்க் பள்ளி நிறுவனங்களின் தாளாளர் உயர்திரு எஸ் பி என் சரவணன் ஐயா அவர்களை முன்னிலை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
Namakkal டிரினிட்டி மகளிர் கல்லூரியினுடைய வெள்ளி விழா, அதுவும் முப்பெரும் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில், அதில் இரண்டாம் நாள் இன்று, அதில் என்ன முன்னிலை வகிக்க அழைத்து இங்கே உங்களிடையே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு நான் மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த விழாவிலே பங்கு பெறுவதற்காக இங்கே வந்திருக்கின்ற தலைமையேற்று இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்ற உங்களிடையே இதுவரை உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மருத்துவர் ரா குழந்தைவேல் சார் அவர்களுக்கும், திரு டி சந்திரசேகரன் சார் செயலாளர் டிரினிட்டி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அவர்களுக்கும், முதன்மை விருந்தினராக இங்கே வந்திருக்கின்ற முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் திரைப்பட இயக்குனர் ஊடகவியலாளர் சென்னை அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக இங்கே வந்திருக்கின்ற கலைமாமணி திருமதி நிர்மலா பெரியசாமி அவர்களும் ஊடகவியலாளர். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர்கள் வந்து ஒரு சிறந்த செய்தி வாசிப்பாளராக இருந்தார் என்பது. நான்லாம் வந்து சின்ன வயசாக இருக்கிற பொழுது அவங்க செய்தி வாசிக்கிறத கேட்டிருக்கேன். அவங்க எத்தனையோ வார்த்தைகளை போட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வந்து யாரும் மறக்கவே முடியாது. வணக்கம், அது ஒரு கம்பீரமாக இருக்கும். இப்போ ஒரு சில விஷயங்களை நம்ம அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில வார்த்தைகளை சொன்னால் போதும் இல்லைங்களா? அப்போ ஏதோ ஒரு விடுகதையில் கூட இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால் அந்த அந்த வார்த்தையை சொன்னால் இவங்க தான் சொல்லிடலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு தெளிவான உச்சரிப்போட உறுதியோடு இருக்கும் அந்த வார்த்தைகள். ஸோ அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கே வந்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய ஏனைய இயக்குநர்கள் மற்றும் இருபால் ஆசிரியர் ஆசிரியர்கள், அதே போல் இந்த விழாவிற்கு இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய அனைத்து மாணவிகள், உங்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நீங்கள் அந்த காலத்தில் டி ராஜேந்தர் படம் பார்த்துருக்கீங்களா? டி ராஜேந்தர்னு ஒருத்தர் இருக்கார், பார்த்துருக்கீங்களா? என் தங்கை கல்யாணி, தங்கைக்கு ஒரு கீதம், இப்படிலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த படத்தில் ஒரு பாதியில் திடீர்னு ஒரு ஸ்டில் போட்டு திரை, கதை, வசனம், இயக்குனர் எல்லாம், இயக்கம், பாடலாசிரியர், மியூசிக் எல்லாம் அப்படின்னு போட்டு டி ராஜேந்தர்னு போடுவாங்க. அப்படித்தான் இந்த நிகழ்ச்சியில் திரை, கதை, வசனம் எல்லாம் சார் தான், டாக்டர் தான். அவர் நாமக்கலுக்கு ஒரு சிறந்த டாக்டர். அதுக்கு அப்புறம் ஒரு பள்ளியை நிர்வகித்து கொண்டு ஒரு ஆசிரியர் பணியாகவும் செய்து கொண்டிருக்கிறார். அப்புறம் தமிழில் சிறந்த பேச்சாளர். தூங்குவாரா இல்லையான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. எனி ஃபங்க்ஷன் எல்லா இடத்துலையும் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த மைக்கு பிடிச்சா ஒரு அரை மணி நேரத்துக்கு விட மாட்டேங்கிறாரு. இங்கே எங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு இவரே வந்து தலைமைன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டாரு. நான் பார்த்த இந்த லிஸ்ட்டில் மத்தியானம் ரெண்டு மணிக்கு மறுபடியும் உங்களுக்கு வேறு இருக்குது. இடையில ஒரு மணி நேரம் கேப் விட்டாவது நீங்கள் சாப்பிடணும். எப்பவுமே இந்த காலத்தில் பேசிக்கிட்டே இருக்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் ஆள் ரெடியாக இல்லை. ஆனாலும் விடாமுயற்சியாக தன்னுடைய முயற்சியில் சற்றும் சளைக்காமல் பேசி அமர்ந்திருக்கிறார். ஆனால் அந்த பேச்சு சாதாரண பேச்சாக இருக்க முடியாது. அதற்காக கொஞ்சம் மெனக்கெட்டு டைரியெல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அதற்கு கூட நமக்கெல்லாம் நேரம் கிடையாது. ஆனால் அவ்வளோ ஒரு பொறுப்பு மிக்க ஒரு ஒரு இடத்துல போய் நம்ம சில விஷயங்களை சொல்லி ஆகணும், அது ரீச் ஆகணும்னு சொல்லி எடுத்திருக்கிற அந்த முயற்சி உண்மையிலுமே பாராட்டுக்குரியது. அவர்கள் மேலும் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு சிறந்த மரு ஒரு மருத்துவமனை இன்னைக்கு வந்துட்டு கிடைக்கிறது நாமக்கலுக்கு ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி, ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் நாமக்கல்ல கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேக்சிமம் எல்லா ஒரு வசதி வாய்ப்புகளையும் கொண்டு ஒரு மருத்துவமனை எனக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார். ஏன்னா நான் அப்பப்போ சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வர்றாங்க கவனிச்சுக்கோங்க, அங்கே போய் உக்காந்துக்கிட்டு கியூ நிறையா இருக்கும், எனக்கு ஃபோன் போடுவாங்க, சார் இந்த மாதிரி வெயிட் பண்ணுறாங்க கொஞ்சம் பாருங்கள். என்னுடைய ஃபோன் காலை அட்டன் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. அவ்வளோ வந்துட்டு ஒரு பிஸியாக இருந்தாலுமே கூட ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, ஏனென்று சொன்னால் நான் வந்து ஒரு எயிட்டி எயிட்டில் நான் வந்து பிஎஸ்சி முடிக்கிறேன், கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எண்பத்தி எட்டில் நான் முடிக்கிறேன். அதன் பிறகு என்னால் வந்துட்டு கல்லூரிக்கு போக முடியல. டூ இயர்ஸ் பிரேக்கு. ஏன் அப்படின்னா நிறைய கல்லூரிகள்லாம் கிடையாது இந்த ஊர்லெல்லாம், நிறைய கல்லூரி கிடையாது. அப்புறம் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் இருந்து ப்ரைவேட் காலேஜஸ் கிடையாது. நாமக்கல்ல எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியும் கிடையாது. இப்போ வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் நல்ல நிறைய கல்லூரிகளில். அப்போ அதனால் என்னால் வெளியூரில் போய் படிக்கிற அளவுக்கு பொருளாதாரம் இல்லை, படிக்க போகலை.
அதன் காரணமாகவே அந்த இரண்டு ஆண்டுகள் வந்து நான் டியூஷன் எடுக்க ஆரம்பிக்கிறேன். எண்பத்தி எட்டில் நான் டியூஷன் எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் இந்த ஸ்கூல் ஆரம்பித்தது எண்பத்தி ஒன்பதில். எண்பத்தி ஒம்போதில் வந்துட்டு இந்த டிரினிட்டி ஸ்கூல்னு ஆரம்பித்தாங்க. நான் எண்பத்தெட்டுலேருந்தே நாமக்கல்ல டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் இந்த கல்லூரிக்கு இப்போ வருகிற போது கூட ஏதோ ஒரு விருந்தினராக வரக்கூடிய ஃபீல் எனக்கு வரல, ஏதோ என்னுடைய சொந்த கல்லூரிக்கு வர்ற வர்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. ஏன் அப்படின்னா அங்கே உட்காந்துருக்க எல்லாருமே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ஐயாவிலேருந்து நல்லுசாமி சார்லேருந்து காளியண்ணன் காளியப்பண்ணப்பாவிலிருந்து எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப குடும்பத்திலேயே ஒரு ஒன்று ஒரு நபராக இருந்தவர்கள், என் மீது ரொம்ப பாசம் வைத்தவர்கள். இது மட்டும் இல்லை, இந்த இந்த கல்லூரியில் இருக்கிற மற்ற இயக்குநர்களுமே கூட எனக்கு ரொம்ப அறிமுகமானவர்கள். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதுக்கு இங்கே வரக்கூடிய இந்த நாள் வந்து எனக்கு வந்து என்னோட இடத்துக்கு வர்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுவும் நான் காரை விட்டு இறங்குற பொழுது என்னை வரவேற்றது அப்படின்னு பார்த்தா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு. நான் வந்து எயிட்டி எயிட்டில் டியூஷன் எடுத்தேன்னு சொன்னேன். அப்போ அந்த பேட்சில் எயித்து ஸ்டாண்டர்டுக்கு நான் டியூஷன் எடுக்கிறேன். அதில் உங்களுடைய ப்ரொஃபஸராக இருக்கும்னு நினைக்கிறேன், லேனா. லேனா வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்டு. அவங்களுக்கு நான் எட்டாம் கிளாஸ்லேருந்து eighth, ninth, tenth, eleventh, twelfth அஞ்சு வருஷம் நான் வந்து கிளாஸ் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. தங்கமணி கெமிஸ்ட்ரி, அவங்க உங்கள் கெமிஸ்ட்ரி மேடம், அவங்க வந்து என்னோட ஸ்டூடெண்ட்டு. அது மட்டும் இல்லை, எங்கே என்னோட ஸ்டூடெண்ட்டாக அங்கே எத்தனை பேர் இங்கே படிச்சுட்டு இருக்கிறீங்க? கை தூங்க பார்க்கலாம். சார் நான் உங்கள்கிட்ட தான் சார் படித்தேன். உங்கன்னா நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கலாம். இந்த மாதிரி இருக்கீங்களா? யாருமே இல்லையா? ரைட், நம்மளாம் டாக்டரை கணி அனுப்பிட்டோம், அதனால் யாரும் கல்லூரிக்கு வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்களுடைய ப்ரொஃபஸராக இருக்கிறாங்கிறத மறந்துடாதீங்க. ஏதோ ஒரு வகையில் நான் உங்களுக்கு உங்கள் கூட தான் இருக்கிறேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக உங்கள் கூட இருக்கிறேன். ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நான் ஏதோ புது இடத்துக்கு வந்த மாதிரிலாம் இல்லை. பட் அந்த காலகட்டங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் வந்துட்டு படிக்கிறதுக்கான ஒரு நல்ல கல்லூரி இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டூ தௌசண்டில் மகளிருக்காக மட்டுமே ஒரு கல்லூரி அப்படின்றது வந்து உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம். இந்த நாமக்கலுக்கு இது ஒரு பெரிய கொடைன்னு தான் நான் சொல்ல முடியும். அதை வந்து இந்த டிரினிட்டி நிறுவனங்கள் செஞ்சிருக்குன்னு சொன்னால் உண்மையிலுமே பாராட்டுக்குரியது. ஏன் அப்படின்னா ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு வாங்கக்கூடிய ஃபீஸ் கூட ஒரு பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு வாங்குறது இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். எல்கேஜி உங்களோட ஃபீஸ் அதிகமாக தான் இருக்கும், உங்களோட ஃபீஸ் கம்மியாக தான் இருக்கும். அப்போ இந்த குறைவான கட்டணத்தில் வந்து மகளிருக்காகவே ஒரு கல்லூரி அப்படின்னு சொல்லுகிற பொழுது அதில் பெரிய லாபம்லாம் இருக்காது. டாக்டர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, லாபம் நோக்கி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது உண்மையிலுமே உண்மைதான். எல்லாரும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியாது, நான் சொல்கிறேன். ஏன்னா நான்லாம் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறனால அதில் இருக்கிற கஷ்டங்கள் தெரியும், லாப நஷ்டங்கள் தெரியும், அதை வைத்து சொல்கின்றேன். ஒரு கல்லூரியிலெல்லாம் பெரிய அளவுக்கு வருமானம்லாம் கிடைக்காது, ஒரு லாபம்லாம் கிடைக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட ஒரு மகளிர் கல்லூரியை நிறுவ வேண்டும் என்ற அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையில், ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள்லாம் கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய அளவுக்கு வந்து மகளிர்லாம் இல்லை. ஏன்னா அப்பெல்லாம் வந்து செல்ஃபோன் அந்த மாதிரி ஒரு தைரியம் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா ஒரு கோஜுகேஷன் இருக்கும், அதில் கொண்டு போய் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு யாரும் விரும்பலை. சார் கூட உங்களுடைய பாட்டி எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னா ஒருத்தர் மட்டும் கை தூக்குனாங்கன்னா காரணம் வந்து அவங்க படிக்க முடியாத காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கான அந்த பயம். ஏன்னா எப்படி பசங்களோடெல்லாம் போய் அனுப்பி அல்லது பிள்ளையை எப்படி வெளியே அனுப்புறது, தனியாக அனுப்புறது, இப்படிலாம் இருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் வந்துட்டு நான் பிஎஸ்சி படிக்கிற போது இருபத்தி நாலு பேர் எங்கள் கிளாஸில், பிஎஸ்சியில் இருபத்தி நாலு பேர், இருபது பேர் பசங்க, நாலு பேர் பிள்ளைங்க. மூணு வருஷம் ஒன்றா உட்காந்து படிக்கிறோம். அந்த நாலு பேர்கிட்டையும் நான் ஒரு வார்த்தை கூட பேசுனதே கிடையாது, பேசுனதே கிடையாது. அந்த நாலு பேரில் ஒரு ஆள் வந்து நான் வந்து கிரீன் பார்க் ஸ்கூல்லாம் ஆரம்பித்த பிறகு அவங்க பிள்ளைக்கு அட்மிஷன் வாங்குறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வர்றாங்க. சார் இந்த மாதிரி அட்மிஷனுக்காக. சரிங்க சார், நீங்கள் ஸ்கூல் வாங்க, டென்த் ரிசல்ட் இன்னைக்கு வருது, நீங்கள் வந்து வந்தோடனே இந்த மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க சொல்லிட்டு, இல்லை அதனால தான் எங்கள் பொண்ணுக்கு ஒரு அட்மிஷன் வேணும், உங்களை பார்த்துட்டு சொல்லிடலான்னு வந்தேன், முன்னாடியே சொல்லிடலான்னு அப்படின்னாங்க. வாங்க மார்க் வரட்டும் பார்த்துக்கலாம் வாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா பேச ஆரம்பித்தாங்க. சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க, சரியா ஞாபகம் இல்லை, சொல்லுங்க அப்படின்னேன். நான் உங்க கூட படித்த கிளாஸ்மேட், மூணு வருஷம் படிச்சிருக்கிறாங்க, எனக்கு ஞாபகமே இல்லை. அந்த காலகட்டங்கள்லாம் அப்படித்தான் இருந்தது. பெருசாக பேசிக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு போவாங்க வந்துருவாங்க வேலை அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள்லாம் அப்படி கிடையாது, வேற மாதிரி மாறி போச்சு. அன்னைக்கெல்லாம் பாதுகாப்பு அப்படின்றதே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அதனால மகளிர் அனுப்ப மாட்டாங்க, ஒரு கோஜுகேஷன் கல்லூரிக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. பாருங்களேன், இருபது பசங்க நாலே நாலு பிள்ளைங்க தான் அப்பவே. ஆனால் ஒரு மகளிர் கல்லூரியெல்லாம் வந்த பிறகுதான் எல்லாருமே தைரியமாக வந்துட்டு தன்னுடைய பிள்ளைகளை வந்து கல்லூரி வரைக்கும் அனுப்பி வைத்தார்கள். உண்மையிலுமே சொல்லப்போனால் நாமக்கலுக்கு இந்த டிரினிட்டி மகளிர் கல்லூரி என்பது இன்னைக்கு வேணா நிறைய கல்லூரிகள் வந்து நிறைய போட்டி இருக்கும், ஆளாளுக்கு ஒரு கல்லூரி ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் அந்த காலகட்டங்களில் இன்னைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. இன்னொரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைக்கு இந்த கல்லூரி மட்டுமே இருந்தது. அன்னைக்கு இந்த கல்லூரி இருந்த காரணத்தால தான் எத்தனையோ மகளிர்கள் வந்து கல்லூரி படிப்பை படித்தார்கள் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. உள்ளபடியே இதற்காக அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் ஒரு பெரிய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா எல்லாமே கிடைக்கிற போது அவங்களுக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியாது. கிடைக்கலைன்னு ஒருத்தங்கிட்ட போய் சொல்லி பாருங்க, அப்பதான் தெரியும். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எயிட்டி எயிட்டில் நான் பிஎஸ்சி முடிக்க நைன்ட்டியில் தான் எம்எஸ்சி போய் ஜாயின் பண்ணுறேன். இந்த டூ இயர்ஸ் கேப்பில் நான் டியூஷன் எடுக்கிறேன், எல்ஐசி ஏஜெண்டாக இருக்கிறேன், இப்படிலாம் சம்பாரிச்சுட்டு தான் நான் போயிருக்கிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தெரியும். அந்த அந்த அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஒரு ஏழ்மைனா என்னங்கிறது எனக்கு தெரியும். பட் ஏழ்மையாக இருந்த காரணத்தாலேயே நம்ம உழைத்தோம், வந்தோம், ஜா சாதிச்சிருக்கிறோங்கிறதுலாம் அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் அன்னைக்கு நமக்கு இருந்த சூழ்நிலை எப்படி? அன்னைக்கு ஒரு ரெண்டு கல்லூரி நாமக்கல் இருந்திருந்தால் நானுமே போய் உடனே படிச்சிருக்கலாம். உடனடியாக டூ இயர்ஸ் கேப் இல்லாமல் நான் வந்து எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம். ஏன்னா நாங்கள் இருபத்தி நாலு பேரில் நாலு பேர் மட்டும்தான் ஃபஸ்ட் கிளாஸ்லேயே பாஸ், அதில் நானும் ஒரு ஆள். ஆனால் எனக்கு வந்து எம்எஸ்சி படிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கல, ஏன்னா அந்த கல்லூரி கிடைக்கல. ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்துட்டு நிறைய கல்லூரிகள் இருக்கிறது. குறிப்பாக டூ தௌசண்ட்லேயே ஒரு மகளிருக்காக மட்டும் ஒரு தனி கல்லூரி அப்படின்றது உள்ளபடியே வர ரொம்ப பாராட்டுக்குரியது. அது மட்டும் இல்லை, பெண்கள் நிறைய படிக்கணுங்க. பெண்கள் படிக்கணும்னா எதுக்கு சார் படிக்கணும்? சாதிக்கிறதுக்கு படிக்கணுமா? வேலை வேலைக்கு போகிறதுக்கு படிக்கணுமா? எதுக்காக படிக்கணும் அப்படின்னா, என்னை பொறுத்தவரை படிப்பால் நிறைய லாபங்கள் இருக்கிறது. படித்து படிக்கிறதுனால வேலைக்கு போகலாம், பெரிய ஒரு பொசிஷனுக்கு போகலாம், எப்படியோ இருக்கு. ஆனால் என்னை பொறுத்தவரை பெண்களுக்கு படிப்பு என்பது ஒரு பாதுகாப்பு அரண். அதாவது நீங்க படிச்சிருக்கிறீங்க, உங்க பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரி போட்டிருக்காங்கன்னா அந்த டிகிரி பார்த்த உடனே ஒருத்தருக்கு ஒரு பயம் வரும். யாரும் ஈஸியாக அப்ரோச் பண்ணிட முடியாது, யாரும் உங்ககிட்ட வந்துட்டு சர்வசாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஒரு கலெக்டருக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்காருன்னா அந்த கலெக்டரை அந்த ஹஸ்பண்ட் எப்படி சொல்லுவார் வெளியில பேசுகிற பொழுது அப்படின்னா மேடம் அப்படிம்பாரு. ஆனால் ஒரு படிக்காத ஒரு பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கிற ஒரு மனைவியை வைத்திருக்கிற அந்த ஒரு கணவர் எப்படி பேசுவார்னா உங்களுக்கு தெரியும், என்ன மொழியில பேசுவார்னு தெரியும். நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதன் பிறகு வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், அது வேற, அது அது அவங்களுடைய திறமையை பொறுத்து பண்ணலாம். பட் முதல்ல வந்து நீங்க நிறைய படித்திருந்தாலே போதும், உங்களுக்கு தானாக மரியாதையும் வரும், தானாக பாதுகாப்பும் வரும்னு நான் நினைக்கிறேன். இதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வந்துட்டு நல்லா சிறப்பாக படிச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு நல்லதொரு கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த கல்லூரி வந்துட்டு இன்னைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் வந்துட்டு மகளிருக்காக மட்டுமே ஒரு கல்லூரி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இது இன்னும் மேலும் வளர்ந்து நல்ல நிறைய மாணவிகளை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சிவில் சர்வீஸ் எல்லாம் கூட ஒரு ஐஆர்எஸ் சார் சொன்ன மாதிரி ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்னு சொன்னார் இல்லையா, அதே போல் ஐஆர்எஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி ஒரு உயர் பதவிகளுக்கு போகக்கூடிய வகையில் நீங்கள் நிறைய வரணும். இந்த கல்லூரியிலேருந்து புதுசு புதுசாக நிறைய மாணவிகள் வந்து பெரிய இடத்துக்கு வரணும்.
இதுக்கு வந்து நிச்சயமாக அந்த நிர்வாகம் வந்து ரொம்ப இன்னும் நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா நான் வந்து ஆரம்பத்தில் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குற போதெல்லாம் ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஃப்ரண்டில் இருக்கிற பில்டிங் தான் இருந்தது. இதுக்கப்புறம் இந்த பக்கம் நிறைய பில்டிங் எல்லாம் கட்டி இவ்வளோ பெரிய இடமா இருக்குன்ட்டு எனக்கே தெரியாது. ஸோ அவ்வளோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கலையரங்கம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் இன்னும் மேலும் பெரிய லெவலுக்கு வரணும், சாதனை பெண்களாக வரணும். கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் படிப்பு கம்மியாக இருந்ததுன்னா மதிப்பு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எல்லாம் இதெல்லாம் ஒரு பிளாட்ஃபார்மாக வச்சு நல்லபடியாக ஒரு உயர்வான இடத்துக்கு வரணும். இந்த கல்லூரியும் இன்னும் மேலும் நிறையா பொன்விழா ஆண்டை கொண்டாட வேண்டும். அதே போல் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பிளாட்டினம் ஜூப்ளி எல்லாம் அவங்க வந்து கொண்டாட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நீங்கள் விதைத்த விதைகள் இங்கு விருட்சமாக்கி நிழல் தருகின்றது ஐயா. சிறப்பானதொரு முன்னிலை உரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. சிறப்பு விருந்தினர்கள்.